நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வரன் அமைச்சு கொடுக்கணும். அப்படி தான் வந்து கேட்டேன். அதே போல் நீ கருப்பசாமி நீ நினச்சது போலேயே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். ஒரு 5 மாதத்துக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. நீ நினச்சது போலேயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக படிக்க வச்சு மார்க் வாங்கி வேலையும் வாங்கி கொடுத்துறேன். அதே போல் நினச்ச போல் நல்ல வரணும் தேடி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஒன்றில் பாஸ் ஆயாச்சு, இன்னொன்றில் பாஸ் ஆனால் போதும். அதே போல் நல்ல வேலையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். உன்னை கொண்டுட்டு போய் என் மகளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லி உன்னை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் என் பேர் நான் கருப்பசாமி என்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறோம். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி சரிப்பா, அப்படியா? கருப்பசாமி மறுபடி கொடுவாய் போயிடுச்சுப்பா. கொடுவாய் வந்து மேல் அப்பீல் பண்ணியிருந்தேன். யாரம்மா நான் அப்பீல் பண்ணியிருந்தது?
ஆ பண்ணிட்டு.
பண்ணியிருந்தேன். அதே போல் நான் கருப்பசாமி அதே இடத்த எனக்கு மீட்டு கொடுக்கணும், அப்படி தானே? அதனால் இப்போ எந்த பிரச்சனையும் வந்திருக்காத, வரல அப்படின்னு ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. எந்த பிரச்சனையும் வராமல் அதே இடத்த உனக்கு இடத்த முடித்து கொடுத்து, அதே போல் என் பிள்ளைக்கு நல்ல வேலையை எனக்கு அமைச்சு கொடுக்கணும். அதே போல் வேலையை அமைச்சு கொடுத்துருக்கேன், அப்படி தானே? அதே போல் என் பிள்ளைக்கு வேலை கொடுத்தாச்சு. அதே மாதிரி என்னோடய மகனுக்கு வந்து வேலை கொடுக்கணும். நல்ல வேலையாக படிப்பு முடிஞ்சிச்சு, அதனால் நல்ல வேலையை எனக்கு அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி வந்து கேட்டில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து இப்போ வீட்டு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறது, அதுவும் தடங்கள் எல்லாம் உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் வந்து நீ எடுத்துரு. ஆடி முடிஞ்சு ஆவணி புரட்டாசி ஐப்பசி வர்றதுக்குள்ளே அந்த இட பிரச்சனை உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன். அதே போல் அதுலேயே உனக்கு நல்லபடியாக அமைச்சும் கொடுத்துறேன். இந்த வீட்டில் தடை இல்லாமல் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக மகளுக்கு கல்யாணத்தையும் உனக்கு உன் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் சமத்துவபுரம் போயிடுச்சுப்பா. குறி 1. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி என்னோடய பொருள் வந்து காணாமல் போயிடுச்சு. என் பொருள் காணாமல் போயிடுச்சு. அதனால் ஒரு 30 நாள் ஆயும் இன்னும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்பட மாட்டேது. அதனால் என் பொருள் இருக்கிற இடம் தெரிஞ்சு ஆகணும். அப்படி தான் வந்து கேட்டேன். சரி போய் மறுபடியும் பாட்டு வந்துடும், போய் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா. அதே போல் கருப்பசாமி சரிப்பா, உனக்கு வந்து சீக்கிரமாகவே அவனுக்கு தண்டனையும் கொடுத்து பொருள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான் மகளே.
சரிங்க சாமி.
சரியா? எடுத்தது சரியா? சீக்கிரமாகவே நாள் கணக்கெல்லாம் சொல்ல வேணாம். உனக்கு சீக்கிரமாகவே உனக்கு முடிஞ்ச வரைக்கும் முடியுமான்னு பார்க்குறேன், பொருள் வருமானு வந்தால் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். அப்படி இல்லைன்னா ஆளை காட்டிடுறேன். சரியா? ஆனால் வெளியூர்லேருந்தெல்லாம் வரல, எல்லாம் அங்கேயே தான் இருக்கேன். சீக்கிரமாகவே உனக்கு உன் கண்ணுக்கு காட்டுனா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி காட்டி எடுத்ததுக்கு உண்டான தண்டனையும் கொடுத்து எந்த கை எடுத்துச்சோ மொதல் கைக்கு தான் பிரச்சனை வரும். அடையாளம் நீ பார்த்துக்க. நீ நினச்சது போல் கருப்பசாமி நாளையிலேருந்தே நான் யாருங்கிறது உன் கண்ணுக்கு காட்டுறேன். போ,
இன்னைக்கு இருந்து பரிகாரம் ஏதோ சொன்னீங்க.
இருந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் விழுப்புரம் வெறிச்சுப்பா. விழுப்புரம் எப்படியா எனக்கு பேச்சுவார்த்தைக்கு மட்டும் ஆள் வந்து எனக்கு அந்த கேஸ் பிரச்சனையை வாபஸ் வாங்கணும்ப்பா. கேஸ் பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தைக்கு வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்பட்டுச்சு, அதுக்கப்புறம் எதுவுமே தெரியல.
சரி.
அதனால் கருப்பசாமி எப்படி இருந்தாலும் பணம் கொடுக்கணும்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டான். அதனால் கொஞ்சம் இழுக்கடித்து அதுக்கப்புறமா பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்னு கொஞ்சம் உன்னோட சகோதரி தான் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் கருப்பசாமி வர்ற பௌர்ணமிக்குள்ளே பேச்சுவார்த்தைக்கு வந்துடலாம்லாமான்னு.
சரி.
நீ என்ன பண்ணுற அப்படின்னா புதன்கிழமை மணிக்கு போய் பேசு.
அவங்க கூப்பிடாத நானாக போய்.
நீ உனக்கு யாரமான தகவல் சொன்னா நான் பேசி முடிச்சிடுறேன்னு அவனை போய் நீ கூப்பிடு.
ஆமாம், எங்கள் சித்தப்பா. சரி.
நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு நான் 2 நாளில் டைம் கொடுக்குறேன்னு அப்படின்னு சொல்லுவேன்.
சரி. சரி.
2 நாளில் அவனே திருப்பி கூப்பிட்டுருவான்.
சரி.
ஒரு வாய்ப்பு கொடுப்பான்.
சரி.
ஆக மொத்தம் நியாயம் எங்கே இருக்குதோ அங்கே ஜெயிக்கணும். நியாயமாக பேசுனா ஏதோ கொஞ்சம் நஞ்சம் கொடுத்துட்டு வாபஸ் வாங்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுத்தமாக இல்லைன்னு உனக்கு மாற்றி அமைச்சு உன்னோட கேஸை வாபஸ் வாங்க வச்சு உனக்கு அந்த இடத்துலேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்தா போதுமில்ல.
போதும்.
அதே ஒரு அமைச்சு தரம் போய் காலைல விழுந்துட்டோம். சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நமக்கு புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாமா இல்லை அதுவே இருக்கட்டுமா அப்படின்னு போய் பார்த்தேன். இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு இதே தொழில் பண்ணும்.
சரி.
அதுக்கப்புறம் புது முயற்சி இப்போதைக்கு எதுவும் என் வாய்ப்புக்கு தெரியல, என் கண்ணு கெட்ட வரைக்கும் தென்படலை. அதனால் இப்போதைக்கு ஒரு 6 மாத காலத்துக்கு அதே வேலையை பண்ணி செய். உனக்கு அதிலேயே விவசாயத்திலேயே உனக்கு வருமானத்தை கொடுத்து எதிர்பார்த்தது போல் கருப்பசாமியை மகனையும் சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல.
சரி. போதும்.
அதே போல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுக்குறவன். இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்டு நான் கருப்பசாமி கூடவே இருக்கேன்.
ஆமாண்டா மனே. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் அன்னூர் வச்சுப்பா, அன்னூர். கருப்பசாமி அப்படியாப்பா? சரி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் பேச்சுவார்த்தைகளை ஒத்து வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்பட மாட்டேது. நீ போய் பேச்சுவார்த்தைக்கு பேசுனியா? நாலும் கிழமையும் சொல்லிக்கிட்டே இருக்கானா? அப்படி தானே? அதனால் அதுக்கு ஒரு முடிவு பண்ணணுமா? முடிவு பண்ணிடலாம், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போல் நமக்கு எதிர்பார்ப்பு எப்படியோ அதே போல் நான் கருப்பசாமி சீக்கிரமாகவே ஒரு பேச்சுவார்த்தையை ஒரு முடிவெடுத்து அடுத்த ஒரு 43 நாளுக்குள்ளே பேச்சுவார்த்தையை முடிச்சிடலாம். சரியா? இதுக்கு வந்து இன்னும் ஒரு 11 நாள் கழித்து போய் பேசு. சரியா? போய் பேசணும் அப்படின்னா நீ நினச்சது போல் உன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நமக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான வழிமுயற்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். உனக்கு அதில் சீக்கிரமாக முடிச்சுட்டா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு முடிச்சு கொடுத்துறேன். வேலையிலையும் உனக்கு குழப்பம் இல்லாமல் அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். வர்றதுக்கு 1,08,000 தடங்கள் வரும். அதை வந்தாலும் தாண்டி நீ வரணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீ வா, நான் கருப்பன் கூட இருந்து நான் காப்பாற்றி கொடுத்துறேன். புரிய வேண்டிய காலத்தில் புரியும். அதுக்கு புரியும் போது கருப்பசாமி அப்போ நான் தட்டி கேட்டுறேன். சரியா? தடங்கள் வீட்டுக்குள்ளேயே வருது, வெளியிலலாம் இல்லை, உள்ளுலேயே இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் நான் கருப்பசாமி அதையெல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நான் கேட்குறேன். சரியா? அது வரைக்கும் தவறாமல் நான் வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பன் கூடவே வருவோம். தாராளமாக கொடுக்கலான்டா மகனே. அதுக்கு உண்டான முயற்சி நான் எடுத்துறேன்ட்டேன். நீ இறங்கி செய்ய, நான் கூட வரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? சரி கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் வாய்ப்பாளையம் முயற்சிப்பா, வாய்ப்பாளையம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு எப்படியோ இடத்த விற்று கொடுத்து அதிலிருந்து கருப்பசாமி என்னோட பணம் எனக்கு வரணும். அப்படி தாண்டா மனம் கேட்ட. மண் எங்கே எடுத்துகிட்டு வந்தியா? இந்த இடத்த வந்து சீக்கிரமாக உனக்கு விற்கணும், அப்படி தானே? இதை விற்றாத்தே உனக்கு பணம் கைக்கு வந்து சேரும். அதனால் கருப்பசாமி உனக்கு வேண்டி ஓடி போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா.
இது விற்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் மேடமான. அதனால் கருப்பசாமி இருந்தாலும் அது விற்றாத்தான் எனக்கு காசு வரும் அப்படின்னு இருக்கேன். அதனால் விற்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அது போக பணமும் அவனுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேன். ஆக மொத்த பணம் உனக்கு, உன்னோட பணம் உனக்கு வந்துடும்.
சரி.
சரியா? உன்னோட பணத்தையும் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து, நம்ம எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி எனக்கு தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து உனக்கு நல்லபடியாக உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? அதே போல் நாளை முத தொட்டு நீ எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல கருப்பசாமி வருமானத்துக்கு குறைவு இல்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன். Erode டில் 2 கடையுமே ஓப்பன் பண்ணிடலாம். அங்கே தானே போட்டிருக்கேன்.
ஆமாம்.
அதனால் 2 கடையுமே ஓப்பன் பண்ணிடலாம். அதனால் வேலையின் காரணமாக வந்து மூடி வச்சுருக்கேன். அதை ஓப்பன் பண்ணிடு. சரியா? அதில் வருமானத்துக்கு தடை இல்லாமல் ஆளுகளும் அமைச்சு கொடுத்து உனக்கு தைக்கிற ஆளும் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாமல் இன்னிலிருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். இதுக்கு மட்டும் இந்த மண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் கருப்பசாமி வர்ற எப்படிப்பா புரட்டாசி வந்துடணும்டாமானே, புரட்டாசி வந்துடணும். உனக்கு நேரம் நல்லா இருக்கலாம், அவனுக்கு கொஞ்சம் சரியில்லை. அப்படிங்கும்போது கொஞ்சம் இழுக்கேன். இடம் உன்னோடதாக இருந்தால் இப்போவே பதில் சொல்லிடுவேன், இது இன்னொருத்தனோடது அதானே.
ஆமாம்.
அதனால் நான் கருப்பசாமி உன்னோட முதலுக்கு மோசம் இல்லாமல் உனக்கு பணம் கிடச்சிரும், வேலை கிடச்சிரும், ஆளும் அமைச்சு கொடுத்துறேன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரம்போ.
சரி, குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது நல்லபடியாக முடியணும்.
அப்படியா? நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நான் அமைச்சு கொடுத்துறேன். முடிச்சுட்டு வர்ற அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி pollachi வெடிச்சுப்பா, pollachi. எனக்கு வேலை வெட்டி நல்லா அமையணும் அப்படின்னு ஒரு மகன் வந்திருக்கான். நீ வந்து என்னோடய பிள்ளையை நல்லபடியாக மாற்றி அமைக்கணும் அப்படி தாண்டாமான நீ வெளியில் உட்கார கூப்பிட்றேன். இன்னொரு மகன் வந்திருக்கான், எனக்கு தொழில் நல்லா அமையணும்.
குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
கூறி ஒன்று. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டா மகனே, உன்னை கிட்டவா. கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பன் நான் தான் இருக்கணும், யார் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி எனக்கு நல்ல வேலை அமையணும், அதே மாதிரி வாழ்க்கையும் நல்லா அமையணும். கருப்பசாமி தான் எனக்கு நல்ல வழி காட்டணும் அப்படி தானே வந்து கேட்டேன். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்ல வழியையும் காட்டி உனக்கு இடைஞ்சல் இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து குடும்பத்தில் நல்லபடியாக நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
ஆ போதுங்க சாமி.
கிட்ட வந்து உட்காரு, இதை மட்டும் குடிடாமான,
ம் சரிங்க சார்.
சிந்தாம குடி.
ஒன்றை கொண்டுட்டு போய் நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும்.
ஆ சரி சாமி.
ஒன்றை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் கண்டி கட்டிடணும்.
சரிங்க சாமி. ஆ சரி.
எனக்கு நல்லபடியாக எனக்கு தொழில் அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி, எனக்கு நீ தான் வழிகாட்டணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் கட்டிடு.
சரி சாமி. சரிங்க சாமி. சரி சாமி. சரிங்க சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு படிவாசலுக்கு கூட வந்து நல்லபடியாக உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. ஆ சரிங்க.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா, நான் கருப்பன் கூடவே வரும்போது அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
சரி சரிங்க, வாங்க. சரிங்க. ஆ சரி வாங்க.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி அப்படியா, சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் யாரோ சீராடி போயிட்டாங்களாம்ல, யார் சீராடி போனது? என்னோட மருமக சீராடி போயிட்டா.
ஆ சரி, எடுத்துக்கிட்டேன். ஆமாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படித்தானே வந்து கேட்டேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. சரி
அப்போ என்ன போய் காலில் விழுந்துட்டு ஓடும். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டு பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து
சரி சாமி.
மகன் மேலே கொஞ்சம் தப்பாக தெரியுது.
சரிங்க சாமி.
என்னோட மகன் மேலே தான் கொஞ்சம் தப்பாக தெரியுது.
சரி. சரிங்க சாமி.
அது தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியாதுங்க சாமி.
தெரியாது.
தெரியாது.
அப்போ எனத்தினால சண்டை போட்டாலும் தெரியுமா?
சண்டை போடலைங்க சாமி.
சண்டை போனதோட சரி, அதுதான் அது வெளியில் சொல்லவும் முடியாது, தொப்பவும் முடியாது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதனால் இப்போ அந்த பிரச்சனை இருக்குது.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
சரி. சரி.
அதனால் மகன் மேலேயும் தப்பு இருக்குது, அவன் மேலேயும் தப்பு இருக்குது.
சரி சாமி. சரிங்க சாமி.
அதனால் ஒரு வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்து சேர்த்து வைக்கிற வாய்ப்பு உருவாக்கினா போதுமா?
போதும் சாமி.
அதே போல் நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
வர வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு வந்து எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா, சுருட்டு சேர்ந்து வாங்கிட்டு வா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
நீ நினச்சது போல் கருப்பசாமி அடுத்த ஒரு 4 மாதத்துக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒன்று சேர்த்து வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல?
சரிங்க சாமி. போதுங்க சாமி. அது போதுங்க சாமி.
இதை யாரும் கைப்படாமல் வச்சிரு, சேர்த்தி வச்சிரு அப்படின்னு.
சரிங்க சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி இது என் உன்னோட மகனுக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரிங்க சாமி.
சரியா? நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன். 4 மாதத்துக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு பண்ணி பேச்சுவார்த்தைக்கு வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல?
சரி. சரிங்க சாமி.
அதே போல் உருவாக்கி தரம்போம்.
சரி.
வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் ஜெந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore. எல்லாரும் மறுபடியும் காலில் விழுப்பா. என்னுடைய மகன் வந்து நம்ம குடிக்கிறானப்பா, அவனுக்கு ஒரு தீர்ப்பு தெரியணும். என் மகன் நம்ம குடிக்கிறான் அதானே, அதனால் குடும்பத்தில் பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக அதுக்கு ஒரு தீர்ப்பு தெரியணும். போய் காலில் விழுந்துட்டான். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறதெல்லாம் என் கண்ணுக்கே தென்படலை. அதனால் கருப்பசாமி அவனுக்கு எப்படியோ நீ தான் திருத்தி குடிக்கிறத நிப்பாட்டி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி அவனை நல்லபடியாக மனுஷனாக மாற்றி கொடுக்கணும். அப்படி தானே மகளே? அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். நான் கொடுக்குற கனி உள்ளே சாப்பிட கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம்ல. கிட்டவா இதை கொண்டுட்டு போய் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு எந்த வழியில் கொடுத்தீங்கனாலும் சரி, ஆக மொத்தம் சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு. சரியா? இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு வரும்போது எனக்கு ஒரு மாலையும் பட்டிலும் வாங்கிட்டு வா. அடுத்த ஒரு 5 மாத காலத்துக்குள்ளே அவனை முழுசாக திருத்தி, நீ சொல்லியெல்லாம் திருந்த மாட்டான். அதனால் கருப்பசாமி நான் அவனை முழுசாக திருத்தி கொடுத்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்ததில் ஜெந்த ஊருப்பா. சரி கருப்பசாமி மறுபடி கள்ளக்குறிச்சி வச்சுப்பா. நான் வந்து ஒரு ஃபேன்சி கடை வச்சுருக்கேன். கருப்பசாமி அப்படியாப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி என் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து எனக்கு தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து நிம்மதியான எனக்கு வாழ்க்கையை கருப்பசாமி எனக்கு உருவாக்கி தரணும். அப்படி தானே வந்து கேட்டேன். 3 பேர் என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வா, ஓடு. அதுக்குள்ளே ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அதே போல் கருப்பசாமி என் குடும்பத்தையும் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்தில் என்னோடய மகனையும் நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு தொழிலையும் நல்லபடியாக கொடுத்து நல்லபடியாக கருப்பை உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதும்ல கிட்டவாமனே. அதனால் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக போயிட்டுக்குது. இது குடி.
இந்தாங்க.
நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக போயிட்டுக்குது. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக மகனை திருத்தி கொடுத்து தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதனால் கருப்பசாமி உனக்கு திருத்தி கொடுத்துறேன், மாற்றியும் கொடுத்துறேன். அதே போல் இன்னொரு மகன் வீட்டிலையும் இப்போ நிம்மதி இல்லாமல் போயிட்டுருக்கு, அப்படி தானே? அதனால் அவளையும் மாற்றி திருத்தி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்ச இடமே கொஞ்சம் நமக்கு கிடைக்குமா அதானே கேட்டேன். அதனால் அங்கத்த மார்க்கெட் ரேட்டு நம்ம கொடுத்து அதே போல் அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து கடன் இல்லாமல் உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். சரியா? வர்ற ஐப்பசி மாதம் வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அத்தனையும் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன். சரியா? ஐப்பசி வர்றதுக்குள்ளே எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கி தந்துடணும். வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும். சரியா? 3 பேரும் குடும்பத்தோடு வந்து எடுத்துரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உன்னோட மகனையும் அவனையும் திருத்தி கொடுத்து மருமகளையும் திருத்தி அதே போல் நம்ம நினச்ச இடத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்து அதே போல் கருப்பசாமி நம்ம என்னோட மகன் இவனையும் திருத்தி கொடுத்து நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்து நல்லபடியாக அவனுக்கு ஒரு லைஃப்பும் உனக்கு அமைச்சு கொடுக்கணும்.
அவனுக்கு போலீஸ் வேலை கிடைக்கணும்.
அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
தெரியும். போலீஸ் வேலை கிடைக்கணும்.
அதையும் கவலைப்பட வேணாம். அதை ட்ரைனிங் போக சொல்லு, எக்ஸாமில் பாஸ் பண்ணி விட்டுறேன். அந்த வேலை உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதனால் நான் ஐப்பசி வர்றதுக்குள்ளே எல்லா விஷயமும் உனக்கு நான் நடத்தி கொடுத்துறேன்.
பையனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பலாமா இல்லை
இப்போதைக்கு ஐப்பசி வரைக்கும் என் கண்ணுக்கு தென்படலை.
கல்யாணம் பண்ணலாமா?
மொதல் ஐப்பசி வரைக்கும் நான் சொல்கிற டைம் வரைக்கும் கூட்டிகிட்டு வா. மொதல் திருத்திடுறேன். அதுக்குள்ளேயே உனக்கு கல்யாணத்துக்கு வெளிநாடுக்கு இப்போதைக்கு உத்தரவு எதுவும் இல்லை. கல்யாணத்துக்கு நான் உனக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், லைஃப்பில் செட்டில் பண்ணி வச்சிடறேன் அப்படின்னு. அதனால் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன்
எந்த பக்கம் பொண்ணு அமையணும் கிடைக்கும்?
அப்படின்றியா? நீ வர்ற பௌர்ணமிக்கு வா மகளே. நான் பௌர்ணமிக்குள்ள நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து உனக்கு நான் சொல்லிடுறேன். சரியா? நான் கூடவே வருவோம்.
தூக்கம் வர மாட்டேன் சார்.
அதுக்கு தாண்டா இப்போ நான் கனி கொடுத்துருக்கேன். அதுபோக இதை நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னிலிருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் வர வச்சு கொடுத்துறேன் போ.
தூக்கமே வரல.
நான் தான் கொடுத்துட்டேன் போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? தோட்டத்து பாளையம் வச்சுப்பா.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து நல்லபடியாக திருத்தி கொடுக்கணும் அப்படியே இல்லையா? அதனால் திருந்துற மாதிரியில என் கண்ணுக்கே தென்படலையே, அதனால் சீக்கிரமாக என் கணவனை திருத்தி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு வாழ வச்சு இருக்கிற காலங்கள் எனக்கு நிம்மதியாக இருக்கணும். அப்படி தான் மகளே. அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் அவனை திருத்தி கொடுத்துட்றேன். அதே போல் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். சரியா? நான் கொடுக்குற கனியை மட்டும் கொண்டு கொடுத்துரு. வர ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவனை சீக்கிரமாகவே நான் திருத்தி கொடுத்துருவேன். அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு, இதை கொண்டு சாப்பிடும். எல்லாத்துக்கும் உள்ளுக்கு கொடுக்கும்போது அவனுக்கும் உள்ளுக்கு கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பலக்கடி பட்டதில் எந்த உறுப்பம் கருப்பசாமி மறுபடி முருங்கம்பாளையம் போயிடுச்சு. நீயும் முருங்கம்பாளையமாப்பா? சரி, போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு ஓடு. அப்படியாப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னீங்கனாலும் சரி, புதுசாக ஒரு கம்பெனி வைக்கலாம். புதுசாக கம்பெனி ஓடிட்டு இருந்துச்சு, அதனால் புதுசாக கட்டடம் கட்டி வைக்கலாமா, இல்லை இருக்கிறதுலையே டெவலப் பண்ணலாமா அப்படின்னு தான் நான் வந்து கேட்டேன். அப்படின்னு நான் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி புதுசாக கட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் இப்போதைக்கு என் கண்ணுக்கு தென்படலமான, அதனால் இப்போதைக்கு இன்னும் ஒரு வருட காலத்துக்கு எதை முயற்சி எடுக்க வேணாம். இப்போ இருக்கிற இடத்துலையே உனக்கு தொழில் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுக்குறேன் அப்படின்னு கருப்பை உத்தரவு கொடுத்துறேன். அதே போல் இப்போ கொஞ்சம் மாற்றம் தெரியுமே.
ஆமாங்க சார்.
அதே போல் நான் கருப்பசாமி இன்னும் இருக்க இருக்க உனக்கு மேலுக்கு மேல் உனக்கு நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து அதே ஒரு ஆள்காரனும் உனக்கு பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமா? அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் கஷ்டம் இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அப்படி தானே? அதே போல் எனக்கு வந்து என் மகனுக்கு கொஞ்சம் சரி பண்ணணும் அப்படியே இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால் மகனுக்கு கொஞ்சம் சரி பண்ணிடலாம். அதனால் இது ரொம்ப லேட்டுடாமானே என் மகன் விஷயத்தில், உன்னுடைய மகனோட விஷயத்தில் ரொம்ப லேட்டு. என்ன பண்ணுறது? கிட்டவா ஓரளவுக்கு கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து எல்லாரும் போல யாரும் கேலி கிண்டல் பண்ணாத அளவு.